உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். என்னுடைய மேருஜியுடைய வாயிலிருந்து வரதை வச்சே வடை சுட்டுடலான்னு நினைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி நிறைய மட சாம்பிராணிகள் நாட்டில் இருக்காங்கன்னு தெரியும் நமக்கு. உன் ஜாதகத்தில் யோகம் இருக்குதுன்னா சும்மா இல்லை, அந்த யோகம் போன பிறவில நீங்கள் உழைத்தது தான் அங்கே வரும். அடுத்தவன் ஜோசியம் சொன்னானாக்கா அதிலேயே வியாபாரம் பண்ணி அதிலேயே சொந்த வீடு வாங்கிக்கிட்டு, ஆமாம், அதிலேயே கார் பங்களா வசதியெல்லாம் போயிடலான்னு நினைக்கிறீங்களே நீங்கள். அந்த யோக தசாபுக்தியில் அவங்க பெருசாக சாதிக்கலை. மிஞ்சி போனால் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் அந்த அளவுக்கு தான் அவங்க வளர்ந்துருக்காங்க. ஒரு பெரிய மனிதர், அவர் மூலமாக ஏதோ ஒரு உதவிக்கு எதிர்பார்க்குறீங்க, அது 2 டிசம்பர் 2024க்குள்ளே கிடைக்குது. நவம்பர் 17 24 சண்டேலேருந்து 22 நவம்பர் 24 வரலாம் 5 தொகை வருது சாமி. 7 டிசம்பர் 2024லேருந்து ஆமாம், அதாவது 1க்கு 4 மடங்கு முயற்சி பண்ணி தான் கால் வயிறு கஞ்சியை குடிக்க முடியுன்ற சூழ்நிலை 7 டிசம்பர் 24லேருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரணும். மொட்டு மொத்தத்தில் 29 ஜூன்லேருந்து கடன் வாங்கியே நொந்து போனீங்க. 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 வரலாம். இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் முன்னாடி வரலாம். கடன் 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 இருந்தால் வண்டி. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு முயற்சிகள் பலன் அளிக்கவில்லை. திருமண வாய்ப்புகள் கூடி வருகிறது. யாருடைய அடிப்படை ஜாதகத்திலே தசாபுக்தி அந்தரங்கள் நன்றாக இருந்து அவருக்கு கல்யாணம் ஆகணுன்ற யோகியம் இருக்குதோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும், எல்லாருக்கும் ஆகாது. வண்டி வாகன விபத்துகள் எச்சரிக்கை. அடுத்ததாக கண்டம் தண்ணீரிலும் உண்டு, கரண்டிலும் உண்டு. இது கரண்ட்லேயும் உண்டு, தண்ணீரிலும் உண்டு, எச்சரிக்கை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை 7:29 AM முதல் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது.
இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கன்னியாராசி அன்பர்களே, இந்த பதிவிலேயே ராசி பலன் வந்து பார்ப்பதால் எந்த பயனும் இல்லை. உங்கள் அடிப்படை ஜாதகத்துக்கு ஒப்பதான் ராசி பலன் வேலை செய்யும்னு ஒரு ஜோதிட விழிப்புணர்வு ஆடையும், அது ஆடு கிடையாது, ஜோதிட விழிப்புணர்வு ஊட்டல் பதிவையும் வந்து நாம் பதிவிடுகிறோம். அதுக்கு மீறி என்னுடைய எஸ்எம்ஓ செய்யக்கூடிய அன்பர்கள் சொன்னாங்க, போன வாரம் வந்து மாதம் கன்னிராசிக்கு ஒருத்தர் போட்டாரா, என்ன குருஜி ஆரம்ப காலத்தில் நீங்கள் astrology god மாதிரி பலன் சொன்னீங்க, இப்போ எதுவுமே பொருந்தலையா? பொருந்தலைன்னாக்கா அந்த மட சாம்பிராணி, அந்த கமெண்ட்டை போட்டார், ஒரு மட சாம்பிராணின்னு தான் சொல்லணும் அவரை. அந்த மட சாம்பிராணி அன்பர் அவர் ஜாதகத்தை போய் பார்க்கணும். வாயிலேயே வடை சொல்லலான்னு சொல்லிட்டு என்னுடைய வந்து மேருஜியுடைய வாயிலிருந்து வரதை வச்சே வடை சுட்டுடலான்னு நினைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி நிறைய மட சாம்பிராணிகள் நாட்டில் இருக்காங்கன்னு தெரியும் நமக்கு. அந்த மட சாம்பிராணிகளுக்காகத்தான் நம்ம அந்த 30 செகண்டு வந்து போடுறோம். உங்கள் அடிப்படை ஜாதகத்தின் யோகத்துக்கு தக்க அந்த பவிஷுக்கு தற்ப தான் உங்களுக்கு ராசி பலன் வேலை செய்யுமே தவிர வேறு வேலை செய்யாதுன்னு வேறு என்ன சொல்ல வர்றது? மட சாம்பிராணின்றது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. அவருடைய மூளை வந்து மடமையாக இருக்கிறது, அதை சாம்பிராணி போட்டு நல்லா தூங்க வைக்கிறாருன்னு அர்த்தம். உன் ஜாதகத்தை பார்த்து அதில் வந்து என்ன வந்து பவிஷ் இருக்குதுன்னு பார்த்தா நீ முன்னேறுவியே தவிர ராசி பலனை பார்த்தீங்கன்னாக்கா நீ எப்படி முன்னேறுவ? அந்த கமெண்ட்டு போட்ட அன்பருக்கு வயசு 30 இருக்குன்னு நினைக்கிறேன் நான். 30 வயசில் நீ இந்த மாதிரி கமெண்ட்டு போட்டால் நீ எங்கேருந்து உருப்படுறது வாழ்க்கையில்? நீ எங்கேருந்து வந்து மேலே வர்றது? பார்த்துக்கிட்டே உட்காந்துக்க வேண்டியது தான். நான் சொல்கிற வரையும் சொல்லுவேன், எனக்கு வேலை வந்தாக்கா இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அந்த சேனலில் போய் இதே மாதிரி போட்டுன்னு இருப்பேன். ஆரம்பத்தில் astrology god மாதிரி நீங்கள் பலன் சொன்னீங்க, இப்போ நீங்கள் என்னங்க நீங்கள் சொல்லலைன்னா நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அடிப்படை ஜாதகத்தினுடைய பவிஷ் என்னவோ, அதனுடைய தராதரம் என்னவோ, அதனுடைய யோகம் என்னவோ. உன் ஜாதகத்தில் 9 கிரகம் நீசமாக இருக்கும், நீ ராசி பலனில் வந்து கோடி ரூபாய் எடுத்துன்னு போயிடலான்னு பார்ப்பியா? லட்ச ரூபாய் எடுத்துன்னு போயிடலான்னு பார்ப்பியா நீ? அப்போ வந்து போங்கு தானே உனக்கு. உன் ஜாதகத்தில் யோகம் இருக்குதுன்னா சும்மா இல்லை அந்த யோகம். போன பிறவியில் நீங்கள் உழைத்தது தான் அங்கே வரும். அடுத்தவன் ஜோசியம் சொன்னானாக்கா அதிலேயே வந்து வியாபாரம் பண்ணி அதிலேயே சொந்த வீடு வாங்கிக்கிட்டு, ஆமாம் அதிலேயே கார் பங்களா வசதியெல்லாம் போயிடலான்னு நினைக்கிறீங்களே நீங்கள். இது வந்து ஜோதிடத்தில் வந்து அடிப்படை ஜாதகம் பலமாக இருப்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் கோச்சாரம் என்பது. ஜோதிடத்தில் பல நிலைகள் உண்டு, அதில் இது ஒரு நிலை. நீங்கள் பல நிலைகளில் உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ப தான் ஒரு நல்ல தசாபுக்தி ஒன்றா தான் வரும். அதுதான் பண வரும் நாட்களாண்டே சொல்கிறோமே நம்ம தான்.
இவ்வளவு விளக்கமாக நம்ம சொல்லியே ஒரு அன்பர் போடுறாரு. அவர் மேலே எனக்கு கோபம் கிடையாது. அதனால தான் அவரை மட சாம்பிராணின்னு சொன்னேன். அவருடைய புத்தி மடமையாக இருக்கிறது. அதை சாம்பிராணி போட்டு தூங்க வைத்தார். இந்த ஆடை பார்க்கவில்லை. இனிமேலாவது தன்னுடைய புத்தியை அந்த சாம்பிராணி போடுவதை விட்டுவிட்டு, ஓ இதுக்கு தான் மேருஜி 30 செகண்ட் ஆடு போட்டிருக்காரா அப்படின்னு பார்க்கணும். நேராக வந்து உள்ளே வர்றது அப்படி பார்த்த உடனே ஓகே சொல்லிட்டாருப்பா. நேராக ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கிறதா ஜோசியம்? உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமாவது யோகம் வாங்கியிருந்தால் கூட அந்த யோகத்துக்கு நீங்கள் போன பிறவில் ஏதோ உழைச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். சும்மா உழைக்காமல்லாம் வந்து வராது. கிரகங்களே உழைச்சிக்கிட்டு இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது சதா சர்வகாலம். நீங்களாவது 8 மணி நேரம் தூங்குறீங்க, கிரகம் தூங்குதா? கிரகம் வந்து 8 மணி நேரம் தூங்குச்சுனாக்கா அவ்வளோதான், முடிஞ்சது கதை, உலகம் அழிஞ்சு போகும். அது தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றிக்கிட்டே இருக்குது. எப்போ நீங்கள் இந்த பூமிக்கு வரத்துக்கு முன்னாடி வரல என்று சொல்லி இனிமேலாவது உங்களுடைய அறியாமையையும் மடமையையும் மட சாம்பிராணி அந்த ஒரு அன்பருக்காக நான் சொல்லலை, அந்த மாதிரி நிறைய அன்பர்கள் கூட உள்ளே இருப்பாங்க. ஆமாம், இன்னொரு அன்பர் கூட வந்து கன்னியாராசியில் வந்தார். இதெல்லாம் சில பேர் வந்து நம்ம ஜோசியரை புகழ்கிற மாதிரியே புகழ்ந்து, ஆமாம் அவர் வாயிலிருந்து வடை சுட்டலான்றதுக்காக கூட சில பேர் கமெண்ட் போடுவாங்க. அவர் வந்து பெரிய மல்டி மில்லியனர். அவர் சொல்கிறார், உங்களுக்கெல்லாம் விளம்பரமே தேவையில்லை, நீங்கள் ஒரு படிக்க, நீங்கள் ஒரு வந்து ஜோதிட மேதை, நீங்கள் எதுக்கு விளம்பரம் போடுறீங்கன்னு. அப்போ இதை யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறோமே, அந்த சார்ஜஸை கொண்டாந்து நீங்கள் கொடுங்க மாதம் மாதம். இதை கொண்டாந்து அப்லோடு பண்ணுற சார்ஜஸ் 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் செலவாகுது இல்லை, அதை வந்து அந்த நண்பரை கட்ட சொல்லு. கட்ட மாட்டார்ல. வந்துட்டாங்க இந்த தத்துவம் சொல்கிறதுக்கு. கேட்குறது ஓசியில் யூடியூப்பில், அதில் உனக்கு பழிச்சா என்ன பழிக்கலைன்னா என்ன? நீ வந்து உன் ஜாதகத்தை ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நான் இதுக்கு தான் பிறந்திருக்கிறேன், நான் இதை சாதிப்பதற்குத்தான் பிறந்திருக்கிறேன் என்பதை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டு அப்பவே நடக்க மாட்டேங்குது. இதில் இவர் வந்து நான் தான் முன்னாடியிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், ராசி பலன்ன்றது ஒரு மகாராஜா, ஒரு ஜோசியர், நானும் கிடையாது, எந்த ஜோசியராக இருந்தாலும் ஒரு மாளிகை மேலே நின்றுக்கிட்டு அவர் வார்த்தைகளை தூறாரு, ஆசை வார்த்தைகளை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று.
இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதில் யார் ஜாதகத்தில் அந்த டைமில் யோக தசாபுக்தி அந்தர சூட்சும ஓடுதோ அவங்களுக்கு அது பலிக்கும், மற்றவங்களுக்கு பலிக்காது. அப்படி மற்றவங்களுக்கு நல்ல யோக தசாபுக்தி அந்தர சூட்சுமம் போனவங்களுக்கே இப்போ பலிக்கிறது இல்லை கலியுகத்தில். இதை நான் கண்டுபிடிச்சேன், என்னிடம் வரக்கூடிய ஜாதகங்களையே நான் கண்டுபிடிச்சேன் கடந்த 30 ஆண்டுகளாக. அந்த யோக தசாபுக்தியில் அவங்க பெருசாக சாதிக்கலை. மிஞ்சி போனால் ஒரு 20 லட்சம் 30 லட்சம் அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. அதுக்கு மேலே அவங்க வளர முடியல அவங்களால. காரணம் என்ன, அவங்கக்கிட்ட சட்டியில் ஒன்றும் மேட்ரு இல்லை. எந்த துறையாக இருந்தாலுமே அதில் ஒருத்தன் தானே மேலே வரான். எந்த முகுந்த் வரதராஜனை பற்றி நீ புகழ்ந்து படம் எடுக்கிறாங்க, அந்த புகழை அந்த மனுஷன் கேட்கறதுக்கு முடியலையே. அந்த மனுஷன் 10,000 ரூபாய் கேட்டிருக்கான் அவங்க அப்பா கிட்ட மாடலிங்க்கு, அவங்க அப்பா இல்லைன்ட்டுக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி ஆஹா ஓஹோ அவங்க குடும்பம், அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லா யூடியூப் சேனல் போட்டு போட்டு எடுக்குது. புரியுதா? அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு மனிதனுக்கு name and fame and finance எல்லாம் அமையிறது என்று தெரிந்து கொண்டு உங்கள் அடிப்படை ஜாதகத்தை எப்படி செயல்படுத்தணும். நல்ல யோகமாக இருந்தால் கூட வேலை செய்யாது. அந்த யோகத்தை எப்படி செயல்படுத்தி வெற்றி காண வேண்டும் என்பதற்கு அதுக்கு தானே ஆடு போடுறோம். வந்து நம்மளுடைய கூகுள் மீட் கிளாஸில் சேருங்க. இல்லைன்னா வந்ததை நீங்கள் ஒன்றும் செலவு பண்ணல, ஃப்ரீயாக பார்க்குறீங்க. வந்ததை வரவில் வைங்க, வராததை தூக்கி அவ்வளோதான், நம்ம உழைக்கல, நமக்கு வரல, நம்ம சோம்பேறியாக இருந்தோம் வரலன்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் என்று கூறி இப்போ வாங்க பலனை கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை 7:29 AM முதல் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM வரையிலும் இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதேங்க உங்களுடைய தைரியம் போச்சு, உங்களுடைய வீரியம் போச்சு, உங்களுடைய முயற்சி போச்சு. இளைய சகோதரன் இருக்கான்ல, அவனே வந்து பகையாளி ஆகிட்டான். அவனே வந்து பகையாளி ஆகிட்டான். அதனால் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது விரைய செலவில் தான் ஆரம்பிக்குது, விரைய செலவில் தான் ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எப்படி பண்ணுறது எப்படின்னு ஒரே குழப்பம்னா குழப்பம், பலதரப்பட்ட குழப்பம். தைரியம் சுத்தமாக போச்சு, வீரியம் சுத்தமாக போச்சு, ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக ஒரு பெரிய மனிதர், அவர் மூலமாக ஏதோ ஒரு உதவிக்கு எதிர்பார்க்குறீங்க, அது 2 டிசம்பர் 2024க்குள்ளே கிடைக்குது. இந்த மாதம் ஏதாவது கடன் வாங்கித்தான் நம்ம வந்து குடும்பம் நடத்தணுன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறீர்கள், தள்ளப்படுகிறீர்கள், தள்ளப்படுகிறீர்கள். வலது கண்ணில் நீர் வடியுது, சில பேர் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் வருது, இன்னும் சில பேருக்கு வண்டி வாகன விபத்துகள் ஏற்படுது, மனைவி கை ஓங்குது. அடுத்ததாக இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 17 24 சண்டேலேருந்து 22 நவம்பர் 24 வரலாம் 5 தொகை வருது சாமி. முதல் தொகை 9, ரெண்டாவது தொகை 4, மூணாவது தொகை 3, அதற்கு அடுத்த தொகை 8, அதற்கு அடுத்த தொகை 5, இப்படி வருது. முதல் தொகை வந்து 1, ரெண்டாவது தொகை வந்து 2, மூணாவது தொகை வந்து 9, நாலாவது தொகை 4, ஐந்தாவது தொகை 3, இப்படி 1, இப்படி உங்களுக்கு வரக்கூடிய அந்த தொகையாகப்பட்டது. முதல் தொகை 9, ரெண்டாவது தொகை வந்து 4வது நம்பரு, மூணாவது தொகை வந்து 9வது நம்பர். ஆக 9ஆம் நம்பரில் ஒரு தொகை, 4ஆம் நம்பரில் ஒரு தொகை, 3ஆம் நம்பரில் ஒரு தொகை, அதன் பிறகு வந்து 8ஆம் நம்பரில் ஒரு தொகை, 5ஆம் நம்பரில் ஒரு தொகை, இப்படி 5 தொகை வருது. 9ன்ற தொகை, 4ன்ற தொகை, 3ன்ற தொகை, 8ன்ற தொகை, 5ன்ற தொகை, இந்த 5 தொகை வருதே. 17 நவம்பர்லேருந்து 22 நவம்பருக்குள்ளே, ஆக ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே போ. 5 நாள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, 5 நாள் போதாதா? உங்கள் ஜாதக அடிப்படை யோக ஜாதகமாக இருந்து யோக தசா புக்தியாக இருந்தாங்க அந்த மாத தேவைக்கு ஒரு பெரிய தொகையே வரும். பிறகு ஒரு முத்தான 4 பலன்கள். கடந்த 20 அக்டோபர் 2024 முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரலுமே போராட்டம் தான் சாமி, எல்லாமே போச்சு கையை விட்டு. டிசம்பர் 2024 ஆமாம், அதாவது 1க்கு 4 மடங்கு முயற்சி பண்ணி தான் கால் வயிறு கஞ்சியை குடிக்க முடியுன்ற சூழ்நிலை 7 டிசம்பர் 24 இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரலும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதன் பிறகு 2 டிசம்பர் 2024 15 டிசம்பர் 2024 ஒரு பெரிய மனிதர், அந்த மனிதர் மூலமாக ஒரு பணம் வருது. அது ஒரு பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஆணாக இருக்கலாம். 2 பெரிய மனிதர்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அதில் ஒருத்தர் தராரு, ஒரு தொகை 3ன்ற தொகை வருகிறது வருகிறது வருகிறது. இப்படி 3 வாட்டி சொன்னால் வந்துடுது. அடுத்தபடியாக கடந்த 29 ஜூன் 2024 இருந்தே சாமி நல்லா போயிட்டு இருந்தது கொஞ்சம். மொட்டு மொத்தத்தில் 29 ஜூன்லேருந்து கடன் வாங்கியே நொந்து போனீங்க. 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024 வரலும், இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் முன்னாடி வரலும் கடன் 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 இதுதான் வண்டி. பிறகு 8/10/2024 15 டிசம்பர் 2024 வரலும் ஆல்ரெடி கொஞ்சமாவது கால் கயிறு ஒரு 2 வேளை கஞ்சி குடிச்சிட்டே இருந்தவங்களுக்கு இப்போ அதுவும் இல்லாமல் போச்சு. இப்போ பொண்டாட்டி தாலியை மீண்டும் கொண்டு போய் வை அடமானத்தில். 8/10/2024 அப்புறம் பொண்டாட்டி தாலியை கொண்டு போய் அடமானத்தில் வை போ, அப்படிதான் நிலைமை இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு முயற்சிகள் பலன் அளிக்கவில்லை. திருமண வாய்ப்புகள் கூடி வருகிறது. யாருடைய அடிப்படை ஜாதகத்திலே தசாபுக்தி அந்தரங்கள் நன்றாக இருந்து அவருக்கு கல்யாணம் ஆகணுன்ற யோகியம் இருக்குதோ அவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும், எல்லாருக்கும் ஆகாது. அதன் பிறகு வண்டி வாகன விபத்துகள் எச்சரிக்கை. அடுத்ததாக வந்து கண்டம் வந்து தண்ணீரிலும் உண்டு, கரண்டிலும் உண்டு. இது கரண்ட்டிலையும் வந்து உண்டு, தண்ணீரிலும் உண்டு, எச்சரிக்கை. ஆற்று வெள்ளத்தில் வந்து போகும்போது எச்சரிக்கை, அடித்து செல்வதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கை. மது என்ற தண்ணீரை அதிகமாக அறிந்தினாலும் மரணம், அது விஷச்சாராயமாக மாறி மரணம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கை. பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ் நாட்களும் தரப்படுகிறது. கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக அதிலும் அங்கேயே பேசப்பட்டுள்ளது. யாருக்கு ஜாதக யோக தசாபுக்தி ஓடுதோ அவங்களுக்கு தான் தேவைக்கு அதிகமாகவும், ஆமாம் மத்தியமமான நடுத்தர தசை ஓடுறவங்களுக்கு தேவைக்கு ஏற்பவும், அதை விட அவயோக தசை ஓடுறவங்களுக்கு தேவைக்கு குறைவாகவும் தான் கிடைக்கும். அதனால் இப்போ மீண்டும் சொல்லிடணும், இவ்வளோ தெளிவாக நம்ம ஜோதிட அறிவூட்டல் போட்டே ஒருத்தர் கேட்குறாரு, நான் குருஜி நீங்கள் ஆரம்பத்தில் ஜோதிட கடவுள் மாதிரி astrology god மாதிரி சொன்னீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறது சிங்கே ஆக மாட்டேங்க தான். அவர் ஜாதகத்தை போய் முதல்ல பார்த்து சிங்க் ஆகுதான்னு பார்க்கணும். அவர் அது பார்க்குறதுக்கு பவிஷ் இல்லாமல் வந்து இங்கே வந்து அடுத்தவன் திறமையில் வந்து நம்ம வந்து கஞ்சி குடிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அவங்கவுங்க திறமையில் அவங்கவுங்க கஞ்சி குடிக்கணும், புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு திறமையை வளர்த்துக்கணும், அதுக்கு தானே நான் இருக்கிறேன். வந்து கூகுள் மீட் கிளாஸில் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் திறமை இருக்குதா, அந்த திறமையை எப்படி நீங்கள் வந்து செயல்படுத்தி நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியுமா முடியாதான்னு தெரிஞ்சுக்கோ. அதோட அலைச்சல் கம்மி. முடியாதுன்னா முடியாதுன்ற ரூட்டை நோக்கிப்போ, முடியும்னா முயற்சி பண்ணு, சாகர வரணும். அதில் உனக்கு ஜாதகத்தில் எப்போ அந்த யோக தசாபுக்தி வருதோ அப்போ நடக்க போகுது. இதுதான் ஜோதிட சூட்சுமோ. 2 நிமிஷத்தில் சொல்லிடலாம் ஜோசி. என்ன பெரிய கம்ப சூத்திரமா?
ஜோதிடம் என்ற கடலில் நாங்கள்லாம் வந்து ஆமாம் பைத்தியம் ஆகிற அளவுக்கு போயிட்டு வெளியே வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் பைத்தியமே ஆகாமல் வந்து ரொம்ப உங்களுக்கு எல்லாருமே வந்து தெளிவாகிடுவாங்களா? தேடும்போது அகப்படுவது தான் ஞானம். அடுத்த வாயே பார்த்துன்னு இருக்கக்கூடாது. அதில் என்றைக்காவது ஒரு நாள் பரிசீட்டு வரும், டெய்லி வராது. அதனால தான் அழகாக பழமொழி சொன்னான், அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது. புருஷன்ன்றது உங்கள் திறமை, அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிங்க. அரசன்ன்றது என்ன மாதிரி ஜோசிகள் சொல்கிறது என்றைக்காவது ஒரு நாள் நடக்கும். உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் புருஷனாக மாறுவீர்கள். இல்லை என்றால் அரசன் என்றைக்காவது ஒருத்தன் வந்து யானை மாலை போடுமான்னா இன்றைக்கி ராஜாங்க காலமே இல்லை. ஆமாம், தமிழ்நாட்டில் லாட்ரி டிக்கெட்டே ஒழிச்சிட்டான். உங்களுக்கு அதிர்ஷ்டமே உங்கள் திறமை தான் அதிர்ஷ்டம். லாட்ரி டிக்கெட்டில் கூட என்ன உங்களுக்கு கிடச்சிரும்? 8 கோடி பேரில் 8 கோடி பேருக்குமே 1 கோடி ரூபா கிடச்சிருமா? கிடையாது. திறமை தான் உண்மையான அதிர்ஷ்டமே தவிர என் வாழ்க்கையில் நான் இதுவரையிலும் லாட்ரி டிக்கெட் வாங்கினதில்லை. என் அடிப்படை ஜாதகத்தை எப்படி இயக்க வேண்டும், அதில் கோடீஸ்வர யோகம் இருந்தால் அந்த கோடிகளை வந்து சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் என்ன திறமையை வளர்த்துக்கணும், இன்னும் என்ன படிக்கணும், இன்னும் என்ன படிக்கணும், இன்னும் என்ன அப்படி தான் போகணும். அதுதான் ஜோதிடமே தவிர உட்காந்துட்டு குருஜி சொல்லுவார் நம்ம வந்து குழம்பு காய்ச்சிடலான்றது ஜோசியம் கிடையாது. நான் கிடையாது, என்ன மாதிரி நிறைய குருஜி இருக்காங்க. அந்த குருஜி சொன்னாலும் நடக்காது, எந்த குருஜி சொன்னாலும் நடக்காது. சிவபெருமானே வந்து உட்காந்து சொன்னாலும் நடக்காது. இந்த இடத்துல அல்லாஹ் உட்காந்து சொன்னாலும் நடக்காது, இயேசுநாதர் சொன்னாலும் நடக்காது. இயேசுக்கே நடக்கலையே, அவரையே அவங்க அப்பா கைவிட்டார். பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே என்னை ஏன் கைவிட்டிருந்தான்னு கேட்டார் அவர். அவரையே கடவுள் காப்பாற்றலை. அப்போனா அவருக்கே திறமை இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? இவ்வளோ விவரமாக சொல்லியும் மீண்டும் நீங்கள் அறியாமல் இருந்தீங்கன்னா அது உங்கள் கர்மா, தலையெழுத்து, அவ்வளோதான். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பதிவிலேயே நான் 30 செகண்டுக்கு அறிவூட்டல் கொடுத்துருக்கேன், அதையும் பார்க்க மாட்டீங்க. பணம் வர நாட்களாண்டியும் பேசுகிறேன், அறிவூட்டல் அதையும் பார்க்க மாட்டீங்க. எடுத்து டைரெக்டாக வந்துட்டு எனக்கு வந்து காசு வேணும்னு, காசு மட்டும் இல்லை, நீங்கள் நினைக்கிறது எது வேணுனாலும் நீங்கள் உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது என்பதுதான் உண்மையான ஜோதிடம். மற்ற ஜோதிடம் பொய் ஜோதிடம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.